Tamilnadu 1000 ஆண்டுகளின் ஆன்மீக பாரம்பரியத்தை தாங்கி நிற்கும் புனித நிலம். இங்கு எழும் ஒவ்வொரு கோபுரமும் வானத்தை தொட்டுச் செல்லும் ஒளி கோபுரம் போல. இங்கு ஒலிக்கும் மணி சப்தம் பக்தியின் நாதமாக காலத்தையும் கடந்து முழங்குகிறது. சிவபெருமான் அருளால் ஒளிரும் இந்த நிலத்தில் ஒவ்வொரு ஆலயமும் ஒரு வரலாறு, ஒரு புராணம், ஒரு தெய்வீக அதிசயம். கல் வடிவில் நின்றாலும் அவை உயிரோடு பேசும் காவியங்கள். இன்று நாம் காலத்தை கடந்து தமிழ்நாட்டின் அற்புதமான சிவாலயங்களின் உலகிற்குள் பயணிக்கிறோம். அந்த தெய்வீக பயணத்தில் நீங்களும் எங்களுடன் வாருங்கள். வாருங்கள் நண்பர்களே, ஆச்சரியங்களும் அமானுஷ்யங்களும் நிறைந்த ஒரு அற்புதமான திருத்தலத்தைப் பற்றிதான் பார்க்க போறோம். இதோட வரலாறு உங்கள மெய்சிலிர்க்க வைக்கம் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழ் தெய்வ புலவர் ஔவையாருக்கு தெய்வீக ஞானப்பழத்தை முருகப்பெருமான் இந்த இடத்தில் வைத்து கொடுத்தார். திருஞானசம்பந்தருக்கு இந்த ஊரில் உள்ள மணல் எல்லாம் ஒவ்வொரு லிங்கமாக காட்சி கொடுத்த அற்புதம் நடந்தது இந்த இடத்தில் தான். 8 பட்டைகளுடன் சுயம்புவாக தோன்றிய சிவபெருமான் கற்பகநாதராக இங்கே அற்புதங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். பித்ரு தோஷம், முன்னோர் சாபங்கள் இருக்கின்றதா? அவை அனைத்தும் இங்கு வந்து இறைவனை வழிபட்டாலே போதும், நிச்சயமாக இறைவனின் அருளால் நீங்க பெறலாம்.
கற்பகநாதர் கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டியிலிருந்து தொண்டியக்காடு செல்லும் வழியில் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முத்துப்பேட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முன்னோர்களின் சாபம் நீக்கும் ஆசியாவின் ஒரே பெருமதிப்பிற்குரிய ஸ்தலம் என்று அனைவராலும் போற்றப்படுகிறது. திருக்கடிக்குளம் தற்போது கற்பகநாதர் குளம் அல்லது கற்பகனார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இறைவன் கற்பகநாதர், இறைவி மங்களநாயகி, சௌந்தரநாயகி. சிறப்பு சம்பந்தர் பாடல் பெற்ற தலம். தல வரலாறு: கார்த்திகாசுரன் என்ற அரக்கன் இத்தல இறைவனை வழிபட்டு பல வரங்களைப் பெற்றான் என்று தலபுராணம் கூறுகிறது. மேலும் இத்தலத்திற்கு வந்து கற்பக விநாயகரையும் கற்பகநாதரையும் வழிபட்டு மாங்கனி பெற்றதாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் அருகே கோதண்டராமர் கோயிலும் உள்ளது.
கற்பகநாதர் சுவாமி கோயிலோட வரலாறு சொல்லுங்கய்யா.
கற்பகநாத சுவாமி வந்து பூமியிலேருந்து வந்தவர், சுயம்பாக வந்தவர்.
ம். சரி.
அவர் வந்து எல்லா கோயில்லையுமே சிவலிங்கம் முழுக்கட்டையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, 8 பட்டையாக இருக்கும்.
ம்.
8 பட்டை சிவலிங்கம்னே பாடலில் இருக்குது. சரிதானா? இந்த கோயிலுக்கு தலை விருட்சம் பலாமரம்.
பிலாமரம் அந்த இதற்கு எதுவா?
ஆமாம், இந்த பலாமரம்.
ஆ, சரி சரி. ம்.
அம்பாளுக்கு அம்பாள் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்பாள்.
ம்.
அவளுக்கு எல்லா கோயிலை விடவும் இவ வந்து ஒரு முடி ஒசரத்தில் உள்ளவ.
சரி.
ஆமாம், 32 குணம் இவளுக்கு.
ம்.
அதனால் பாடலில் வந்து சவுந்தரநாயகின்னு இருக்குது.
ம்.
இதில் வந்து பேர் விளங்குறது பால சௌந்தரின்னு பேர் விளங்கிட்டு இருக்குது.
ம்.
சவுந்தரநாயகின்னு தான் பாடலில் இருக்குது.
ம்.
எங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்க வந்து இந்த குளத்துல விழுந்து முழுகி போட்டு இந்த கோயிலை 11 சுற்றி சுற்றி வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு 3 வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு போனால் அவங்கள பிடிச்ச சனியனே விடுதலை ஆகுது.
ம். ம்.
சரிதானா? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து தொட்டி கட்டி தொட்டி வாங்கி வந்து போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனாங்கன்னாக்கா அது நிவர்த்தி ஆகுது.
ம்.
கல்யாணம் ஆகாதவங்க ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுது. மனத்தோசை வீடு கட்ட முடியலையே, கடன் வாங்கிவிட்டோமே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இங்கே வந்து அவர்கிட்ட வேண்டிட்டு போனாக்கா சௌரியமாகுது. அதனால தான் எங்கெங்கே பட்டவங்களும் எந்த 5000 மலைக்கு மைலுக்கு அண்ணன் உள்ளவங்கெல்லாம் இங்கே வராங்க.
ஆ.
வந்து வந்து அந்த பிரார்த்தனை நிறைவேற்றி போயிட்டு 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்து இந்த பிளாக்குகள் போட சொல்கிறாங்க கும்பாபிஷேகத்துக்கு.
ம் ம் ம். அப்போ இங்கே வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப அற்புதம் நடக்குது.
எல்லாம் நல்லா நடக்கும்.
இங்கே சிவன் தான் மெயினாக.
ஆமாம்.
கற்பகநாதர். கற்பகநாதர் தான்.
கற்பகநாதர் இந்த அதில் தான் அங்கே தான் இருக்குது கல்வெட்டு 1943.
எத்தனை வருஷம் இருக்கும் கோயில்? ஒரு 1000 வருஷம்.
இது வந்து ரொம்ப நிறையா சொத்து நிறையா இருக்குது.
ம் ம். சரி சரி.
சாவடி பங்கு 1500 வெளி இருக்குது.
ஆ.
எல்லா ஊர்லேயும் இருக்குது. சேகல் மடப்புரம், மேட்டுப்பாளையம், பள்ளங்கோயில், பாலக்குறிச்சி எல்லா ஊர்லேயும் இருக்குது. திருத்துறைப்பூண்டியில் அண்ணா நகர் ஃபுல்லாகவே இருக்குதான்.
ம்.
இந்த ஊரே இருக்கு.
இந்த சாமிக்கு வந்து கர்ப்பகநாதர்னு எதுக்குங்க பேர் வந்தது?
இந்த இதுக்கு ஊர் பேர் இதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் இதில் தலபுராணத்தில் திருக்கடி குளம்னு இருக்குது.
இந்த ஊர் பேர்? ஆ. திருக்கடிக்குளம். ஆ.
திருக்கடி குளம்.
சரி
கற்பகநாதர் கற்பகநாதர் கற்பநாதம்னு சொல்லிக்கிறத தவிர திருக்கடி குளம்னு தான் பாடலில் இருக்குது.
சரி
ஆமாம், திருக்கடி குளம்னாக்கா பெரிய ஒரு புண்ணியம் வாய்ந்த குளம் இது.
சரி சரி சரி.
ஆமாம்.
ஆ.
நான் திருஞான சம்பந்தர்
சரிங்க. பாடல் பெற்றதெல்லாம்.
பாடல் பட்டதுன்னா எப்படி பாடல் பட்டதுன்னா 3 மைலுக்கு அது குன்னலூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ, குன்னலூர். ஆமாம்.
ஆமாம், அந்த ஊரில் ஒரு தியாக பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்குது.
சரி.
அந்த கோயிலில் நின்று பார்த்துருக்காரு. இங்கே வந்து ஒரு மண்ணும் ஒரு லிங்கமாக கிடந்திருக்கு.
ஓ
ஆஹா, ஒரு மண்ணும் ஒரு லிங்கமாக கிடந்திருக்கு, இப்பேர் கொண்ட புண்ணிய பூமியில் நம்ம பாதம் படப்படாது அப்படின்ட்டு தலையை கீழே வச்சு காலை மேலே வச்சு
ஓ, அப்படி நடந்து வந்திருக்காரு.
நடந்து வந்திருக்கிறார். ஒரே காடு தானே, நடந்து வந்திருக்கிறார். தண்ணி அவருக்கு காடாக இருந்தோன்னு நடந்து வந்தோடனே தண்ணி தாகம் எடுத்துட்டு தண்ணி கிடைக்கலன்னு இப்படி அண்ணாந்து பார்த்துருக்காரு. ஒரு பசுமாடு அதுக்குள்ளே துள்ளி குதிச்சு ஓடியாந்துருக்கு. அது கால் பட்ட இடத்துல தண்ணி ஊறி இருக்கு, ஊறி இருக்கு.
ம்.
அதுதான் இன்னைக்கு தீர்த்தம் திருக்கடிக்குளம்.
ஓ,
அதை அள்ளி குடிச்சு அவர் தாவத்தை தீர்த்துக்கிட்டார்.
திருக்கடிக்குளம், அதனால அது பேர் வந்திருக்கு.
ம் ம்
அதுலேருந்து கற்பகநாத சுவாமி வந்திருக்காரு.
ஆமாம்.
ம்.
இது வந்து கற்பகநாயகர் வந்து பூமியிலேருந்து வந்தவர்.
ஓ, இயற்கையாக வந்தவர். சரி.
ஆமாம், சிவ அம்பாள் தான் செஞ்சு வச்சது.
செஞ்சு வச்சது.
ம் ஆமாம், சிவன் தான் பூமியிலேருந்து வந்தவர்.
ஃபஸ்ட்டு சிவன் தான் இங்கே. ம் ம்
கற்பகநாதர் 8 பட்ட சிவலிங்கம் இங்கே தான்.
ம். எட்டு பட்ட சிவலிங்கம் இங்கே தான் இருக்குது. ம். வேறு என்ன அற்புதம் நடந்திருக்கு இந்த கோயிலில்?
இன்னும் எவ்வளோ தான் இதுதான் இருப்பது தான். வர்றவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்களே, அவங்க சௌரியமாகறாங்க.
ஆ. சரி
இந்த ஊரில் சுற்று வட்டாரத்தில் பிறக்கிற பிள்ளைய பூரா இங்கே தான் திட்டம் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே தான் கல்யாண காலம் வந்தோடனே தென்னம்பிள்ளை கொண்டாந்து வச்சு சக்கரை பொங்கல் போட்டு செலவு பண்ணி திட்டம் திருப்பிட்டு போவாங்க. எல்லாம் இங்கே தான், எல்லா நிவாரணத்திலையும் இங்கே தான். எங்கே நீங்கள் ஐயா 50,000 கோயிலுக்கு போனாலும் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாமே நிவார்த்தி ஆகிடும். பாலசுந்தரி அப்பேரை கொண்ட தெய்வம் அது.
சரி, பாலசுந்தரி அம்மாவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதான் சொல்கிறேனே, அதான் பாலசுந்தரி தான் ரொம்ப முக்கியப்பட்டவ.
ம் ம் ம்.
அவள் ரொம்ப கோபக்காரி, ஆனால் சாந்தமாக இருப்பாள். ஆனால் திருடி திங்கிறவங்கள பார்த்துக்கிட்டு இருப்பாள். கடைசியில் ஆஸ்பத்திரிக்கு போகவும் வச்சிருவா.
பார்த்துக்கிட்டே இருப்பாள். எங்கே நான் எங்கே குழி நோண்டி வச்சிருக்கிறான்னு தெரியாது.
சரி.
இவ அப்படியே நானாக போய்கிட்டே இருப்பேன். ஒரு காற்றடிக்கும், அந்த குழியில் தள்ளி விட்டுருவாள்.
அது மாதிரி அது மாதிரி. ஆ.
அது மாதிரி தான் பொல்லாதவ.
நல்லா நல்ல எண்ணத்தோட வந்து
நல்ல நல்ல மனசில் நல்ல எண்ணத்தோட உண்மையோடு உழைச்சிக்கிட்டு இருந்தால் நல்லா வைப்பாள். எனக்கு 65 வயசாகுது, 66 வயசாகுது.
65 வயசாகுது. ம்.
நல்லா நான் இருக்கிறேன்.
எத்தனை வருஷம் ஐயா இங்கே இருக்கீங்க? 40.
42 வருஷமாக இருக்கேன்.
இந்த கோயிலெலாம் பார்த்துக்கிறீங்க.
ம்.
ம். இப்போ வெளியூர்
நான் இது 5வது தலைமுறையில் இருக்கேன்.
5வது தலைமுறையில் இருக்கீங்க.
ஆ, ஆமாம், 5வது தலைமுறையில் நான் இருக்கிறேன் இங்கே.
உங்கள் தலைமுறை தான் பார்க்குறாங்க. ம். சரிங்க. இப்போ வெளியூர்லேருந்து வர்ற பக்தர்கள் உங்களை வந்து பார்த்தா போதுமா?
பார்ப்பாங்க, எல்லோரும் பார்ப்பாங்க, எல்லோருக்கும் பணம் காசு கொடுப்பாங்க, எல்லாம் வேட்டி சட்டையெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாம் நிறையா செய்வாங்க, அன்னதானம் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க தம்பி.
ஆ. சரி சரி. ம். ம். சரிங்க.
எல்லாம் எல்லாம்
சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. இதுவரை தெளிவாக இந்த கோயில் வரலாறு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. ம்.
உட்காந்தோடனே இந்த வெள்ளம் வந்தோடனே வெளியில் கிளம்பி இந்த பாட்டி வந்து தான் வல்லனும் கொல்லனாகி வல்லவனும் பேரூராகி கொல்லந்திடலாகி கொல்லா பெருங்கடலே அப்படின்னுச்சான். சுற்றி வெள்ளம் ஓடிச்சான், அவங்க இருந்த இடத்துல வெள்ளம் வரலையாம். அதுக்கு தான் கொல்லந்திடல்னு அங்கே இருக்குது.
ஆ. கொல்லந்தடலில் தான் இப்போ அந்த ஔவையார் கோயில் இருக்குது. ஆ.
கொல்லந்திடல்னா அங்கே வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு சித்திரை மாதத்துல சாமி கும்பிட்றது.
சரி.
ஆமாம், அங்கேருந்து அந்த சிலையை கொண்டாந்து தான் இங்கே வச்சுட்டாங்க.
ஓ, அங்கேருந்து ஔவையார் சிலை எடுத்து இங்கே வச்சுட்டாங்க.
இங்கே வச்சு கோயில் கட்டியாச்சு.
ம்.
கோயிலில் பெரிய கோயில், பெரிய கோயில் போய் பாருங்களேன், 19 கோடி மணிமண்டபம்.
ம்.
திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற தளம் ஆகையால் அந்த ஆலயம் சுமார் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே கட்டப்பட்டு சிறந்து விளங்கிய தலமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் பொங்கி வரும் காவிரியின் தென்கரையில் அமைந்த தலங்களில் 109வது தலமாக விளங்குவது திருக்கடிக்குளம் என்ற திருத்தலம். இந்த ஆலயம் தற்போதும் கற்பகநாதர் குளம் என்ற பெயரில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திருத்தலத்தில் உள்ள ஆலயமானது தேவார பாடல் பாடப்பெற்ற 274 தலங்களில் 173வது தலம் என்ற சிறப்பையும் பெற்றுள்ளது. முன் ஒரு சமயத்தில் கார்த்திகாசசுனன் என்ற அசுரன் பூலோகத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்த எண்ணினான். இதற்காக இத்தலத்திற்கு வந்த அவன் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஈசனை வேண்டி வழிபட்டான். அதன் மூலம் சிவபெருமானிடம் இருந்து தனக்கு வேண்டிய பல வரங்களை அவன் பெற்றுக்கொண்டான். அந்த அசுரன் தான் இந்த சிவலிங்கத்திற்கு கற்பகலிங்கம் என்று பெயர் சூட்டினான் என்றும் இந்த ஆலயத்தில் பதங்க முனிவர் வழிபாடு செய்துள்ளார் என்றும் தல வரலாறு தெரிவிக்கிறது. இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக இந்த பகுதி காணப்படுகிறது. கார்கோள் பூம்பொழில் கடிக்குளம் என்ற பாடல்வரியின் மூலமாக இந்த ஊரின் இயற்கை வளம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆலயத்தின் வெளியில் நந்தி மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து 3 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. இந்த கோபுரத்தை தாண்டி ஆலயத்தினுள் நுழைந்தால் சுயம்பு லிங்கமாக வீற்றிருக்கும் கருணை கடலான சிவபெருமானை தரிசனம் செய்யலாம். முன்னோர் சாபம் நீங்க எட்டுப்பட்டை வடிவில் சிவலிங்கம் காணப்படுகிறது. இந்த வடிவமானது அஷ்டலட்சுமியின் அருளை அள்ளித்தரும் வள்ளல் என்றும் 8 கிளைகளை உடைய தேவர் உலகத்தில் இருக்கும் தேவதருவாகிய கற்பக மரத்தைப் போல கேட்டவர்களுக்கு கேட்ட வரம் தரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வடிவத்தின் காரணமாகவே இவ்வாலய சிவபெருமானுக்கு கற்பகநாதர் என்ற பெயர் ஏற்பட்டதாக தல புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இத்தல ஈசனை அஷ்டமி திதியிலும் சனிக்கிழமைகளில் வரும் புதன் ஓரையிலும் வெண்ணெய் சாத்தி வணங்கினால் வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது பக்தர்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது.
மேலும் இத்தல இறைவனை வழிபட்டால் நரம்பு சம்பந்தமான நோய்கள் தீரும் என்று கூறப்படுகிறது. அத்துடன் முன்னோர்களின் சாபம் நீங்கவும் இத்தலத்தில் இறைவனை வேண்டி பிரார்த்திக்கலாம் என்று பக்தர்கள் பலரும் கூறுகிறார்கள். இதற்கான பலனையும் பலரும் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். பாலசவுந்தரி அம்பாள். கற்பகத்தை முடிகள் தலையில் படும்படி வீழ்ந்து வணங்கும் அடியவரை முன்வினைகள் அண்டாது என்றும் கற்பகத்தை பண்களால் பாடுவோருக்கு கேடும் பழியும் வராது. இவர்களுக்கு புகழையும் செல்வத்தையும் வள்ளலான சிவபெருமான் அள்ளித்தருவார் என்பது இந்த திருப்பதிகத்தின் கருத்தாகும். ஆலயத்தின் தெற்கு நோக்கிய சந்நிதியில் அம்பிகை வீற்றிருக்கிறாள். இத்தலத்து இறைவியின் திருநாமம் பால சவுந்தரி என்பதாகும். நின்ற கோலத்தில் காட்சியளிக்கும் அம்மனின் அழகு பக்தர்களை பரவசப்படுத்தும். மேற்கு திருமாளிகை பகுதியில் இஷ்டசித்தி விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், கஜலட்சுமி ஆகியோரின் சந்நிதிகள் அமைந்துள்ளன. கிழக்கு திருமாளிகை பகுதியில் நவக்கிரகங்கள், காலபைரவர், சூரியர், சந்திரர்கள் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகின்றனர். மாங்கனி விநாயகர். இத்திருக்கோவில் சுற்றுச் சுவருக்கு வெளியே தென்மேற்கு பகுதியில் சிறு தனிக்கோவிலில் உள்ள விநாயகர் சிறப்பித்து பேசப்படுகிறார்.
ரொம்ப கேட்டு கேட்டு ஒரு மாதிரி ஆயிட்டாங்க ஆள்.
இவர் கற்பகமாகிய தன் தந்தை சிவபெருமானிடம் மாங்கனி பெற்றுக்கொண்டு தானும் கற்பக விநாயகராக வருவோருக்கு நற்பலனை அள்ளித் தருகிறார்.
துபாயில் உள்ளவங்க கிடைக்கும் ப்ரோ.
மாங்கனி விநாயகர் எனவும் அழைக்கப்படுகிறார். ஆலயத்தின் கிழக்கு பகுதியில் கோவில் திருக்குளம் உள்ளது. மணம் கமழும் மலர்கள் பூத்த இக்குளத்தின் பெயராலேயே அந்த கோவிலும் ஊரும் விளங்குவது பெருமைக்குரியது. ஆம், திருக்கடிக்குளம் என்பது தானே திருத்தலத்தின் பெயர். கடி என்பதற்கு மணம் என்ற பொருளும் உள்ளது. ஒரு பக்தர் தனது தந்தையின் அஸ்தியை இக்குளத்தில் கரைத்தவுடன் அது மலராக மாறியது என்ற செவி வழிக் கதை ஒன்றும் கூறப்படுகிறது. இந்த திருக்குளத்தை விநாயகர் தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள். கோவிலின் உள்ளே வடபுறச் சுற்றுப் பகுதியில் அம்பிகை சந்நிதியின் விமானத்துக்கு மேற்கே செழித்து வளர்ந்த ஒரு பலா மரம் உள்ளது. இதுதான் இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக இருக்கிறது. திருக்கடிக்குளம் கற்பகநாதர் கோவிலின் துணை கோவிலாக தமிழ் வளர்த்த அவ்வை பாட்டிக்கு தனி கோவில் உள்ளது. அது இந்த ஆலயத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள துளசிப்பட்டினம் என்ற ஊரில் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அவ்வை ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் சதய நட்சத்திரம் அன்று விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. கடற்காற்றும் வயல்வெளிக்காற்றும் கலந்து வீசும் கிராமச் சூழலில் விளங்குகிறது. திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, வேதாரண்யம், பட்டுக்கோட்டை ஆகிய ஊர்களிலிருந்து இந்த ஊருக்கு பஸ் வசதி இருக்கின்றது. அள்ளித்தரும் வள்ளல் கற்பக நாதரை நாமும் ஒருமுறை வணங்கி வரம் பெறலாமே.